Hello friends, welcome back to V M லைஃப்ஸ்டைலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம பாபி சிஸ்டர் பற்றி நான் சொல்ல போகிறேன். super pets lifestyle வச்சுருக்காங்க தான் இவங்க பாபி சிஸ்டர். இவங்க லைவுக்கு போனாங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சிஸ்டர் வீ நம்ம ஒரு சிஸ்டர் வீட்டுக்கு போனால் எப்படி கவனிக்காங்களோ அதே மாதிரி கவனிச்சுக்கிடுவாங்க. நான் எந்த லைவுக்கு போனாலும் ஃபைவ் மினிட்ஸ் தான், ஹாய் பாய் அவ்வளோ சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வந்துடுவேன். ஆனால் இவங்க லைவில் மட்டும் நான் ரொம்ப நேரம் இருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய இங்கிலீஷ் வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அவங்க நான் வந்து தப்பாக பதிச்சாலுமே கரெக்டாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால எனக்கு அவங்க லைவில் இருக்க ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னமோ எங்கள் அக்கா கிட்டே பேசுகிற மாதிரி நானும் அவங்க கிட்டே பேசிக்கிட்டேன். கொஞ்ச நாள் என்னைய பிளாக் பண்ணி போட்டாங்க. எப்படி அவங்க சேனல் ஓப்பன் பண்ணேன்னு அவங்க சிஸ்டர்கிட்ட எப்படியோ ட்ரை பண்ணி எல்லா லைவ்லையும் பண்ணி பாபி சிஸ்டர் பாபி சிஸ்டர் தான் கேட்டுட்டு இருப்பேன். சில இடத்துல பாபி சிஸ்டர் வந்து ஹாய் பாய் சொல்லிட்டு போயிடுவோம். இப்படி தான் இருந்துட்டு இருந்தேன். சரி, இப்போ தான் கொஞ்ச நாளாக மறுபடியும் லைவ் என்னால் அட்டன் பண்ண முடியுது. ஸோ பாபி சிஸ்டரை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை இல்லை, நிறைய வார்த்தை இருக்குது. ஸோ அது இந்த வீடியோ பத்தாதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நிறைய அவங்கள பற்றி சொல்கிறேன். அவங்களுக்கு thanks sorry இது சொன்னால் பிடிக்காது, thanks sorry சொன்னால் பிடிக்காது. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து எப்போவுமே ஃபாஸ்டிங் சாப்பிட மாட்டாங்க. முக்கால்வாசி நேரம் சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருப்பாங்க. எல்லாத்துக்காண்டியும் அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பற்றி யோசிப்பாங்க. அவங்க வந்து எல்லாத்துக்காண்டும் சொல்லு எல்லாத்தையும் பற்றி அவங்க லைவை பற்றி அவங்க சொல்லுவாங்க. அது கரெக்டாக இருக்கும். அதனால எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே அவங்கள பற்றி சொல்லும்போது, அவங்களுக்கு எல்லாத்தையும் பற்றி அவங்க சொல்லும்போது அவங்கள பற்றி நம்ம சொல்லாட்டி எப்படி? அதனால நான் சிஸ்டருக்கு thanks சொல்ல மாட்டேன். அது சிஸ்டருக்கு பிடிக்காது, எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் நான் அவங்களுக்கு ரிப்ளை வீடியோ மாதிரி நான் கொடுத்துருக்கேன். அதை இவங்க பார்த்து எப்படி சர்ப்ரைஸ் ஆவாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்குமே அவங்க சொன்ன மாதிரி எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இவங்களும் மேல் மேலே மேலே வளரணும், அது என்னோட ஆசை மட்டும் இல்லை, இங்கே உங்களை சேனலை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்துக்குமே அதே ஆசை தான். பாபி சிஸ்டரும் நல்ல இடத்துக்கு போகணும். அவங்களுக்கு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க, ட்வின்ஸு. ஸோ அவங்களுக்காண்டி நாங்கள் சாமி கும்பிடுறோம். நீங்கள் எல்லாத்துக்காண்டி நீங்கள் சாமி கும்பிட்டீங்க, உங்களுக்காண்டி நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட்றோம். நீங்களும் எப்போவுமே நல்லா இருப்பீங்க, எப்போவுமே நல்லா இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் பற்றி வீடியோ போடுறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது உங்களுக்கே ஒரு சர்ப்ரைசிங்கான வீடியோவாக இருக்கும். அதே மாதிரி அவங்க பெட்ஸ் லவர், பெட்னா அவங்களுக்கு அவ்வளோ உயிர். அதை நம்ம அதை நாயின்னு சொல்லக்கூடாது, பெட். அதை ஒரு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பேர் சொல்லி கூப்பிட்டா தான் அவங்களுக்கே பிடிக்கும். ஒவ்வொரு லைவில் சிஸ்டர் உங்களுக்கு பெட் பிடிக்குமா, பெட் பிடிக்கலன்னா ஏன் பெட் கூட பாசமாக இருக்கீங்க, அது நல்ல நன்றி.